சிவகாமி வெண்ணிலா கிட்ட போயிட்டு, என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுக்குள்ள? நீ பண்றது எதுவுமே சரியில்லை. அன்பும் கண்மணியும் வெளியில போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மயக்கம் போட்ட மாதிரி ட்ராமா பண்ணியிருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி சொன்னதும் வெண்ணிலா இருந்துக்கிட்டு, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே, நான் ட்ராமா போட்டு அன்பும் கண்மணியும் வெளியில போகக்கூடாதுன்னு பண்ணேன். ஆனால் நீங்கள் ஒரு ட்ராமா போட்டு அன்புவை கண்மணியை வெளியில கூட்டு போகிற மாதிரி பண்ணிட்டீங்களே. அன்பு உங்கள் பேச்சை மீற முடியாமல் கண்மணியை வெளியில கூட்டு போக வேண்டியதாயிடுச்சு. எல்லாம் அன்பு உங்கள் மேலே வச்சிருக்க பாசத்தை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கண்மணியை அன்புக்கு பிடிக்கவே இல்லை. இந்த அன்பு மனசு ஃபுல்லாக நான் தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி பண்ணுறது கொஞ்ச நாளும் சரியா அப்படின்னு வெண்ணிலா கேட்டுட்டு இருக்காங்க. உடனேவும் சிவகாமி, இங்கே பாரு, என் பையனுக்கு உன் மேலே விருப்பம் இருந்துச்சு. ஆனால் இப்போ என் பையன் முழுசாக கண்மணியை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டான். நீ தான் இடையில புகுந்து குட்டி கலாட்டை பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் இனிமேல் வச்சுக்கிட்டேன் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். கண்மணி உன்னுடைய ஃப்ரெண்டு, அதுவும் இல்லாமல் அன்பு இன்னொருத்தியோட புருஷன். அப்படி இருக்கும்போது நீ அன்பு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் என்ன நியாயம் இருக்குது? அதான் கண்மணி உனக்காக நல்ல அழகான படித்த மாப்பிள்ளையா, அதுவும் இல்லாமல் உன்னை பிடிச்ச மாப்பிள்ளையா பார்த்துருக்காளே. அந்த பையனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பையனை கல்யாணம் பண்ணுறதை விட்டுட்டு தேவையில்லாமல் வீணாக கற்பனை பண்ணிக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, அப்புறம் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சிவகாமி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு, என்ன உங்கள் பையன் நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்குறான்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. ஒரு நாள் தெரியும் அம்மா சொன்னதெல்லாம் அப்படியே நம்ம கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போ அன்பு வந்து என்கிட்ட வருவார், அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் அன்பை விட்டு விலகினா போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ரொம்ப பிடிவாதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டி இன்னொருத்தி புருஷன் தெரிஞ்சும் ஏண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நீ திருந்தவே மாட்டியா? உன்னெல்லாம் பார்த்துக்கிறேன், இனிமேலும் கண்மணி வழியில குறுக்காவா, அப்போ உனக்கு இருக்குதுடி அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.